ஏத்த முடியாத காரணத்தினாலதான் பாத்தீங்கன்னா சொல்ல மாதிரி தான் விளக்கு ஏற்றணும். சொல்றேன் இருங்கம்மா, அதுக்காண்டி தீப்பெட்டி எடுத்து உடைச்சிடாதீங்க. விளக்கு எப்படி ஏத்தணுமா? தீக்குச்சிலியா? 5 முகம் இப்ப விளக்கு போட்டிருக்கீங்க, திரி போட்டிருக்கீங்க. ஒரு பாவனைக்கு வச்சுக்கோங்க. 5 முகத்துக்கும் விளக்கு போட்டிருக்கீங்க. எப்படி விளக்கு ஏத்தணும்? வலம் இருந்து இடப்பக்கமா, இடம் இருந்து வல பக்கமா? வலம் இருந்து இடப்பக்கமா? வலம் இருந்து இடப்பக்கம் தான் வரணுமா? இடமிருந்து வல பக்கம். நம்ம கோயில் எப்படி சுத்தி வருவோம்? இடப்பக்கத்துல இருந்து வலப்பக்கமா சுத்தி வருவோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி விளக்கையும் பத்த வைக்கணும். அதனால ஏக திரி தான் போட்டிருக்கோம். அதனால அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால ஏக திரியை வந்து எல்லாமே ஒரே நேரத்துல பத்த வைங்க. அம்மா ஏத்திட்டாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. அம்மா நீங்க கரம் மட்டும் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருமே விளக்க பத்த வச்சுக்கோங்க.
சகலவாத்தியம்.
சகலவாத்தியம் ஓம் இல்லக.
ஹர ஹர மகாதேவா.
அடுத்தது விளக்கு எல்லாருமே பத்த வச்சாச்சு. விளக்கு நிக்கலைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா 2 திரி கூடயும் போட்டு நல்லா மொத்தமா வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் விளக்கு எரியணும். எண்ணெய் இல்லாதவங்க என்ன கோயில் நிர்வாகத்துக்கிட்ட கேட்டீங்கன்னா என்ன தருவாங்க. என்ன கிளாஸ்ல இல்லைன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. நான் வாத்தியம் வாசிக்க வேணா, நான் சொல்றதுக்கு வாசிச்சா போதும். என்ன இல்லாதவங்க என்ன கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு இது என்ன போட்டிருக்காங்கம்மா? ரங்கோலி கோலமா என்ன போட்டிருக்காங்க? முக்கோணம் முக்கோணமா ஏதோ போட்டிருக்காரு சாமி. வந்தாரு. வந்ததுல இருந்து முதல்ல இந்த இடத்த தூய்மைப்படுத்திட்டு இந்த இடத்துல ஒரு கோலம் போட்டிருக்காரு. இது என்ன யாருக்காவது தெரியுங்களா? இங்க போட்டிருக்கக்கூடியது என்னன்னு?
ஸ்ரீ சக்கரம் அம்மா சொன்ன மாதிரி யார் சொன்னாங்க? நீங்களா? அக்கா சொன்ன மாதிரி இந்த இடத்துல போட்டிருக்கக்கூடியது ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் அப்படின்னா என்ன, அதுல என்னென்ன சுவாமி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதுல விநாயக பெருமான், முருகர், அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா சப்தமாத்ருகா என்று சொல்லக்கூடிய சப்த கன்னிகள் அப்படி சொல்லக்கூடிய சப்தமாத்ருகா சப்த கன்னிகள் என்று சொல்லக்கூடிய கன்னிமார் தெய்வங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த கன்னிமார் தெய்வத்துல இருக்கக்கூடிய ரொம்ப பலசாலியான தெய்வம் யாருன்னா பாத்தீங்கன்னாக்கா வாராகி அம்பிகை. வாராகி அம்பிகையும் அந்த ஸ்ரீ சக்கரத்துல இருக்காங்க. அடுத்தது ராஜ மாதங்கி, எல்லாருக்குமே அம்மாவாக இருக்கக்கூடிய ராஜ மாதங்கியும் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த மத்திய பாகத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு முக்கோணமா போட்டிருப்பாங்க. இந்த முக்கோணத்துல யாரு இருக்காங்க, இது எந்த ஸ்வரூபமா விளங்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னாக்கா மகாமேருன்னு சொல்லக்கூடிய இந்த மத்திய ஸ்வரூபம் மகாமேரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தத்துவத்திற்கு விளங்கக்கூடியதுதான் இந்த ஸ்ரீ சக்கரம். அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு நடுவுல யாரு இருக்காங்க? ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி. போன வருஷம் நம்ம யாருக்காக பூஜை பண்ணோம்? லாஸ்டா ஓம் ஐம் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி நமஹா அப்படின்னு சொல்லியிருப்பேன். கண்டிப்பா நான் எந்த திருவிளக்கு பூஜைக்கு போனாலும் இந்த மந்திரத்தை சொல்லாம நான் வரமாட்டேன். யாருக்காக நம்ம திருவிளக்கு பூஜை பண்றோம்னா, எல்லாருமே மேக்சிமம் எல்லாருமே நினைச்சுக்கிறது என்ன, தீபலட்சுமி அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா தீபலட்சுமிக்கும் உன்னதமாக அதி உயரமாக இருக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா லலிதா பரமேஸ்வரி. லலிதா பரமேஸ்வரி யாரு? பார்வதியோட ஸ்வரூபம். நம்ம இடத்துல இந்த ஸ்ரீ சக்கரத்துல நடுவுல இருக்கிறது யாரு? நம்ம கோவில்ல விளங்கக்கூடிய ராஜகாளி அம்பிகை. அந்த மத்திய ஸ்வரூபத்துல அந்த சங்கல்பம் சொன்ன பாத்தீங்களா, அப்பயே சொல்லியிருப்பேன், லலிதா பரமேஸ்வரி அம்பிகா ஸ்வரூப ஸ்ரீ ராஜகாளி அம்பிகா பிரீத்தியர்த்தே அப்படின்னு.
சகல அனுகிரகங்களையும் செய்யக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா லலிதா பரமேஸ்வரி சுரூபமாக விளங்கக்கூடிய நம்ம ராஜகாளியம்மன். நம்ம ராஜகாளியம்மன் கோயில்ல பெரிய ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன தப்புன்னு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பூஜை ஆரம்பிக்கலாம். என்ன தப்பு பண்றீங்க? குங்குமமும் மஞ்சளும் வாங்கிட்டு வரீங்க. வாங்கிட்டு வந்து என்ன பண்றீங்க? சாமி மேல சாமி கொட்ட சொல்லிட்டு போயிருக்கா? சிங்கத்து மேல பலிபீடத்து மேல எல்லாம் கொட்ட சொல்லிட்டு போயிருக்கா? எதுக்காக சாமி மேல கொட்டுறீங்க? இல்ல அப்படி இல்லைன்னா விபூதி பிரசாதம் வாங்கணும்னே கோயில் செவுத்துல வச்சதுல கொஞ்சமா வச்சுக்கிட்டு கோயில் செவுத்துல டமார் டமார் கொட்டிட்டு போயிடணும் இல்லைங்களா? அப்படி பண்ணாதான் அம்பாள் சரியான இருக்கிறவங்க. கரெக்டா விபூதி வாங்கின உனக்கு மட்டும் வச்சுக்கிட்டு நீ செவுத்துல கொட்டிட்டு போயிட்டு நீ நல்லா இருப்பமா அப்படின்னு அம்பாள் சொல்லுவாளா? அது யாருடைய சொத்து? இந்த கோயில அம்பாளுடைய சொத்து. அப்ப அம்பாளுடைய சொத்து, அம்பாள் யாரு? நமக்கு எல்லாத்துக்கும் அம்மா. அப்ப நம்மளுக்கும் இந்த சொத்துல பங்கு இருக்கா இல்லையா? இப்ப பங்கு இருக்கும் போது நம்ம கோயில நம்மளே இந்த மாதிரி குங்குமம் மஞ்சள்லாம் கொண்டு வந்து கொட்டலாமா? விபூதி வாங்கிட்டு செவுத்துல கொட்டலாமா? விபூதி வாங்கினா இனிமேட்டுக்கு என்ன பண்ணணும்? வீட்டுக்கு கொண்டு போகணும். வீட்டுக்கு கொண்டு போயிட்டு என்ன பண்ணணுங்க? பூஜை அறையில வச்சு நித்திய பிரமாணம் நம்ம வச்சிக்கக்கூடிய குங்குமத்துல குங்குமத்தையும் வச்சிக்கக்கூடிய விபூதியில விபூதியையும் கலந்து வச்சிருக்கோம். புரியுதுங்களா? எந்த ஆலயத்துக்கு போனீங்கனாலும் இதை கடைபிடிச்சீங்கனாலே நீங்க சாமி கிட்ட வேண்டவே தேவையில்லை. எனக்கு இதை கொடு சாமி, அதை கொடு சாமி, அதை கொடு சாமி எல்லாம் நீங்க வேண்டவே தேவையில்லை. நீங்க இந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலே அம்பாள் உங்களுக்கு எந்தெந்த நேரத்துல என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சிருவாங்க. அது போல பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு திருவிளக்கு பூஜைன்னா ஒரே மாதிரி செட்டாரி கட்டிட்டு வந்துட்டீங்க, எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க. நம்ம ஆலயத்துல நம்ம அம்பாள் எதை